Thegreatestquotesofalltime release ஆன ஓப்பனிங் வீக்கெண்டு 4 டேஸ்லையும் பிளாக் பஸ்டரான பர்ஃபார்மன்ஸை ஷோ கவுண்ட்லையும் சோல்ட் அவுட்லையும் பண்ணுச்சு. அது எந்த அளவுக்குனா, டே 1ல் 762 ஷோஸை ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் 98% ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. டே 2ல் 678 ஷோஸை ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் 58% ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. டே 3ல் 768 ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் 75% ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. டே 4ல் 778 ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் 69% ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. அடுத்து வந்த வீக் டேஸ்லேயுமே சூப்பரான பர்ஃபார்மன்ஸை பண்ணுச்சு. எந்த அளவுக்குனா, டே 5ல் 70%க்கும் அதிகமான ஷோஸை ஃபஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. டே 6ல் 50%க்கும் அதிகமான ஷோஸை ஃபஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. அப்படியே செகண்ட் வீக்கெண்ட்க்கு வந்தால் டே 10, டே 11ல் 70%க்கும் அதிகமான ஷோஸை ஃபஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. ஸோ ஓப்பனிங் வீக்கெண்ட், முதல் வீக் டேஸ், செகண்ட் வீக்கெண்ட்லலாம் செம்ம ஸ்டெடியான பர்ஃபார்மன்ஸை தி GOAT பண்ணுச்சு. இன்னையிலிருந்து ரெண்டாவது வீக் டேஸ்க்குள்ள தி GOAT நுழைஞ்சிருக்கு. அதாவது ரிலீஸ் ஆகி 12வது நாளான இன்னைக்கு 495 ஷோஸை ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. 2024ல் ரிலீஸ் ஆன மற்ற தமிழ் படங்களுடைய முதல் வீக் டேஸ் பர்ஃபார்மன்ஸை விடவே இது அதிகம். 70 ஷோஸை ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. இது டே 8க்கு ஈக்குவலான பர்சன்டேஜில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஸோ இது ஒரு குட் ஹோல்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த செகண்ட் வீக் டேஸ்லையுமே நல்ல நம்பர்ஸை பாக்ஸ் ஆஃபீஸில் நம்ம எதிர்பார்க்கலாம். லியோவோட செகண்ட் மண்டே பர்ஃபார்மன்ஸை விட தி GOAT நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ வசூல் பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.